தீபாவளி ஸ்பெஷல்னாலே முதல்ல பலகாரம் தான். என்னடா செய்யலாங்கிற யோசனையும் இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ந்து வேலை இருக்கிறனால நைட்டு பகல் எப்படி போகிறதுனே தெரியாது. இன்றைக்கி செய்ய போகிற ஸ்வீட்டுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக சால்ட் சேர்த்து கையாலே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கூடவே அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்து அதையுமே ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துட்டு சாஃப்டான அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் பாகு காய்ச்சிடலாங்க. ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு ஹாஃப் கப் வந்து தண்ணீர் சேர்த்து நல்லா கரையட்டும். கூடவே குங்குமப்பூவும் ஏலக்காய் தூளும் சேர்த்து கலந்து எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா வாயில் வச்ச உடனே வழுக்கிக்கிட்டு போகிற குட்டி பாதுஷா தாங்க. இப்போ இந்த மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதில் குட்டி குட்டி போர்ஷனாக எடுத்து சென்டரில் ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டோம்னா ரெடி ஆயிரும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு சுட சுட அந்த பாகு தண்ணியில் கலந்து விட்டுறணும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துடலாம். கார்னிஷிங்காக அப்படியே மேலே கொஞ்சம் நட்ஸ் தூவி விட்டுருக்கேன். ரொம்ப ஜூஸியாக இருக்குங்க. இந்த தீபாவளியை ஸ்வீட்டோட கொண்டாடுங்க.